Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறத கேட்டிங்கன்னா, வருகிற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கும்பராசிங்க. கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் அனைவரும் நலமே வரட்டும், வளமே பெறட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இப்போ கும்பராசியை பொறுத்த மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கிஃப்ட்டு தாங்க. உங்கள் ராசியை குரு பார்த்துட்டே இருக்கிறாருங்க. ராசியை குரு பார்த்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு இப்போ ரெண்டு பதினொன்று கூடியவர். உங்களுக்கு வந்து கும்பராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவராக, அதாவது தனஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் உங்களுக்கு வந்து குரு. அவர் வந்து ஐ ஐந்தாம் வீட்டில் உட்காந்து உங்கள் ராசியவே பார்க்குறாருங்க. இப்போ உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாதுங்க. ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு எப்பவும் போல பொருளாதாரங்களில் பிரச்சனை இருக்காது, தடைகள் வராது, அலைச்சல் இருக்குங்க. உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறனால அலைச்சல் இருக்கும், அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சலுக்கு பலனும் இருக்குங்க. அதனால நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. முப்பது வயசுக்குள்ள உள்ளவங்களா இருக்கீங்களா? முப்பது வயசுக்குள்ள உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பாக இருந்தால் படிப்பில் முன்னேற்றங்களை கொண்டு வருங்க. தொழில் பண்ணிட்டு இருக்காங்கங்க, இல்லைங்க படித்து முடிச்சுட்டோங்க, தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் இம்ப்ரூவ்மெண்ட் தான் பண்ணும். நீங்கள் இதை பற்றி முதல்ல கவலையே படாதீங்க. ஏழரை சனி நடக்குதுன்னு முதல்ல கவலையே படாதீங்க. உங்களுக்கு கிரகங்கள் பூரா நல்ல நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமையுதுங்க. ரா ராசியில் ராகு இருக்காருங்க அப்படின்னா ராகு இருக்கிறது தப்பு இல்லை. கேது இருந்தால் தான் கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். ராகு இருக்கிறது அந்த அளவுக்கு கெடுதல் எல்லாம் பண்ணாது. அப்படியே இங்கே ராகு இருந்தாலும் அந்த ராகுவை சனி பார்க்கக்கூடாதுங்க. இப்போ பார்க்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ராகு வந்து சனியை வந்து சனியை ராகு வந்து சனி பார்க்கல. அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ராகு இருக்கும் வீட்டதிபதி குரு, ராகு இருக்கும் வீட்டதிபதி சனி வந்து மீனத்தில் இருக்கிறாருங்க. அந்த வீட்டதிபதி வேறு உச்சமடைய போறாருங்க. அதனால ராகுவோட பாதிப்புகள் பெரிய அளவில் உங்களுக்கு வராதுங்க. அதுக்கு அடுத்தபடியா சனியுமே ஏழரை சனியாக இருந்தாலும் அதே சமயம் முப்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்கு உட்பட்டவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கு சனிங்க. உங்களுக்கு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ, கல்யாணம் பண்ணி வைக்கிற குழந்தைங்களா இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கோ இல்லை தொழிலை ஆரம்பித்து டெவலப் பண்ணுறதுக்கோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை தான் அவர் கொடுப்பார். அவர் கஷ்டங்களை கொடுக்குறாருன்னு நினைக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ்க்கு தான் அதெல்லாம் நடக்குது. அதுவும் முப்பதுலேருந்து அறுபது குடும்பங்களுக்கு பொங்கு சனி உங்களுக்கு நன்மைகளை தான் செய்யும். இப்போவே பாருங்க, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சாலும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள பொன்பொருள் சேர்ந்துருக்கும். நல்லா பாருங்க, பொன்பொருள் சேர்ந்துருக்கும். கடன் என்பது எப்போவுமே இருந்துட்டு இருக்கும், அது பிரச்சனை இல்லை, அது வந்து அடைஞ்சிரும். ஆனால் பொன்பொருள் சேர்ந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போ முப்பது வயசுக்குள்ள படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நல்ல ஸ்டெப்பு இம்ப்ரூவ் ஆகிற குணங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், எல்லாருக்கும் அலைச்சல் அப்படிங்கிற ஒன்று இருக்குங்க. அவர் எப்போவுமே ஒரு அலைச்சல் இல்லாமல் ஒரு நன்மைகளை அவர் பண்ண மாட்டார் சனி பகவான். அதனால அது உங்களுக்கு இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல இருக்குதுங்க, குடும்பத்தில் பிரச்சனை வருதுங்க. குடும்பத்தில் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, இல்லை கல்யாணம் ஆகியே பத்து வருஷம் இருபது வருஷம் ஆயிருந்தாலுமே அவங்களுக்குள்ள வந்து குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குங்க. ஏன் கேட்டீங்கன்னா ரெண்டுல சனி இருக்காரு இல்லைங்க, அதனால அந்த பாதிப்பு கொஞ்சம் இருக்குங்க. அதுவும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அதுவும் இருக்காதுங்க. ஏன் கேட்டீங்கன்னா ஆறில் போய் உட்காந்துட்டு குரு ரெண்டுல இருக்கிற சனியை பார்க்க போறாருங்க. ரெண்டாம் வீட்டதிபதியே போய் ரெண்டாம் வீட்டை வீட்டை பார்க்குறாரு, அங்கே சனி இருக்கிறாரு. அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கும். ஏழரை சனியுடைய இந்த அலைச்சல்கள்லாம் குறையுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குருவும் ரெண்டாம் வீட்டை பார்க்கறதும், அதுக்கு அடுத்தபடியாக குரு வந்து கே டிசம்பர் மாதத்துக்குள்ள கேதுவோட ஆறாம் வீட்டில் சேரவும் போறாரு. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாள் வராமல் இருந்த பணங்கள், அதுக்கு அடுத்தபடியாக எதிரிகளால் எதிரிகளுக்கு எதிரிகள் ஒளிஞ்சு போயிடுவாங்க உங்களுக்கு. ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்கோ எதிரிகளால் அதெல்லாம் ஜூன் மாதத்துக்கு மேலே தவிடுபடி ஆயிருக்கும். குரு கேதுவோட சேரப்போறாங்க. மிகப்பெரிய யோகங்க, மிகப்பெரிய அதாவது எதிரி பணம் உங்களுக்கு வரக்கூடிய காலங்க. ஆறில் குருவும் கேதுவும் சேர்றது ஜெயிக்க முடியுங்க, பெரிய லெவலில் ஜெயிக்க முடியுங்க. அரசியலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்பயுமே நல்லா இருக்கு. இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு மேலே குருவும் கேதுவும் சேரும்போது அரசியலில் வெற்றி பெறுறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. குடும்பஸ்தானத்தை பொறுத்த மட்டும் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தாங்க செய்யும். ஆனால் ஜூன் மாதம் குரு உச்சம் அடைஞ்சு ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனியை பார்த்துட்டாரு அப்படின்னாலே உங்களுக்கு ஏழரை சனியோட பலன்கள் நல்ல பலன்களாகவே இன்னமும் நல்லா நடக்குங்க. நீங்களே செக் பண்ணி பாருங்க நான் சொல்கிறத. இதே சமயம் இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குங்க, வீடு கட்ட முடியலன்னு நினைப்பீங்க. இதெல்லாம் ஒரு கனவு திடீர்னு ஒரு நாளில் ஜூலை மாதத்துல உங்களுக்கு நடக்குங்க. நான் சொல்கிறத நோட் பண்ணி வச்சே பாருங்க. ஜூன் ஜூலையில் உங்களுக்கு திடீர்னு போய் ஒரு இடம் வாங்குறதுக்கோ ஒரு அமைப்பு உருவாகுங்க. தொழிலில் இருக்குதுங்களா, தொழிலில் இருக்க போது இப்போ உங்களுக்கு பழகுறதுக்கு தான் இருக்கும். அதில் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உயர் பதவிகள் வரணுமா அப்படிங்கிறதெல்லாம் இப்போவே நல்லா இருக்குதுங்க. ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அது நல்லா இருக்கு. அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் மாதத்துக்கு மேலே கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா ஆறுக்கு குரு போறாருங்க, ரெண்டாம் வீட்டை பார்க்குறாருங்க. பார்த்தாலும் அங்கே சனி இருக்கிறாரு. சனியோட கெடுபலன்கள் குறைந்தாலும் அவர் ஆறாம் வீட்டுக்கு போனதுனால அவர் வந்து கொடு அதை கொடுக்கல் வாங்கல், கையெழுத்து ஜாமீன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணுங்க. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணுங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஏழரை சனி கழிவு வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்காமல் அவர் போக மாட்டார். ஏன்னா குருவோட வீட்டில் வேற இருக்கிறாருங்க சனி. அதனால அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. உடல் உபாதைகள் வருதுங்க, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உடல் உபாதைகள் வருதுங்க அப்படின்னாலுமே இப்போ உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஏதாச்சும் உடம்புல பிரச்சனைனா உடனே போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆறுக்கு குரு வர்றாரு இல்லைங்க. ஆறுக்கு குரு வந்து June, July, August, September, October, November வரைக்கும் இருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குரு கேது சேர்றாரு. அதனால அந்த அஞ்சு மாதத்துக்குள்ள உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்தால் நீங்கள் உடனே டாக்டரை செக் பண்ணிக்கோங்க. ஆனால் பெரிய பாதிப்புகளாக வராதுங்க.
இவ்வளோதாங்க. இதை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய பவர் அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியது இல்லைங்க. ஏழரை சனி உனக்கு நன்மைகளே செய்யும். இல்லைங்க ஏழரை சனி இருக்கிறனால எனக்கு பயமாக இருக்குங்க, எப்படி பண்ணுறது என்ன அப்படின்னு பரிகாரம். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வழிபடுங்க, ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணுங்கங்க. வேறு எதையுமே நினைக்க வேணாங்க, இதை மட்டும் பண்ணுங்க. விநாயகருக்கு விளக்க போடுங்க. வேறு எதை பற்றியுமே நீங்கள் யோசிக்க வேண்டியது இல்லைங்க. இது நன்மைகளை தாங்க செய்யும், நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இதனால ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் அப்படின்னா, சனி வந்து மீனத்தில் சனியோட வீட் குருவோட வீட்டில் தான் இருக்கார். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குரு உச்சம் பெற்று பார்க்க போகிறார். அதனால் பெரும் பாதிப்புகளை கொடுக்க மாட்டார்கள். அதை வச்சு தாங்க இப்போ நான் சொல்கிறோம். Okay, thanks.